காலபுருஷ ராசியில் முதன்மையான ராசி மேச ராசி. அந்த மேச ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு அதிசார பயிற்சி மூன்றாம் இடத்துல மறைந்திருந்த குருவை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல உச்ச குருவாக சஞ்சரிக்கும் பொழுது உங்கள் ராசிக்கு மிக மேன்மையான நல்ல பலன் கொடுப்பார். நான்காம் இடங்கிறது தாய் ஸ்தானம், குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானம், ஒழுக்கஸ்தானம், நிலபுலஸ்தானம், வாகனஸ்தானம். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் அதிசார குருவாக உச்ச குருவாக இருக்கும் பொழுது தன்னோட ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகள் மூலயமா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால் எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் ஒரு சேர பார்க்கும் பொழுது வெளிநாடு தொடர்பு இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகச்சிறந்த லாபமும் ஆதாயமும் கிடைக்கும். குழந்தைகளுடைய கல்விக்காக, வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். நீண்ட நாள் வராத பணம் உங்களை தேடி வரும். கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பாக இருக்கும். செய்தொழில மேன்மை கண்டிப்பாக கிடைக்கும். கூடவே இருக்கக்கூடிய நண்பர்கள் உதவிகள் மூலயமா, ஆதாயத்தின் மூலயமா மேன்மை அடைவீங்க. மனைவியினால் ஆதாயம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை கடந்த காலத்தில் வாழ்ந்திருந்தாலும் கூட மேஷராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு அதிசார குரு பயிற்சி மூலயமா மிக மேன்மையான நல்ல பலன் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையில் கவனம் செலுத்தி படிக்க போகிறாங்க. ஒரு சில குழந்தைகளுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலிமா நல்ல வேலை கிடைக்க போகுது. அரசு சம்பந்தப்பட்ட வேலைக்காக காத்திருப்பு பட்டியலில் இருக்கக்கூடிய நபர்கள் அரசு சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதி போட்டித் தேர்வுகளில் வெற்றி அடையக்கூடிய சந்தர்ப்பம் இதெல்லாம் இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள மிகச்சிறந்த முன்னேற்றம் தொழில் மூலியமாக, வேலை மூலியமாக கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக மேஷராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. நல்ல காரியம், சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்க போகுது.